வேற சதுர பத்தியா?
ஆமா.
இந்த கோலத்துல இவளை பார்க்கும் போது என் மனசுக்கு
லைன்ல வரும்.
டேய், என்னடா இது?
வேப்பில.
டேய், அதை கேட்கல, அது என்னன்னு கேட்டேன்.
அது வேப்பில காம்பு. அந்தாண்ட பூ உரி போட்டுக்கிறாங்க. அது யாரு எடுக்க நூல்? சிஷ்யா சிஷ்யா
யாரு போட்டுதா? யாருமா? என்ன விஷயம்?
போ ராஜா, பனின்னு உள்ள போய் போட்டுன்னு வா. நான் கூப்பிடும் போது வா போ.
டேய், ஏன் அரண்மனை எப்படா காய்ச்சலிக்கிறது?
குப்பையும் குளமா காட்சி அளிக்குது ஐயா.
ஒரே குப்பையை குளமா காய்ச்சலிக்கிறது.
ஆமா, கூடாது.
இருக்கலாமா? இருக்க விடலாமா? சக்தி துளத்தை கரத்தில் விடைத்து உலக மக்களுக்கு காட்சி கொடுக்க நீ இந்த சந்திரசேகரர் வார்த்தையை கேட்டு கரத்திலே துரமத்தை பிடிச்சி என் இல்லத்தை சுத்தம் செய்ய செய்ய
செய்ய முடியாது, முடியாது.
கிடக்கு மருமக என்னிடம் பேசாதே, அடைக்கடி கிடக்கு.
நாங்க செய்வோம்.
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
நிரோத் நிரோத்.
ஏய், அது என்னத்துக்கு இங்க விக்கிறா?
ஏய் நிறுத்துனண்டா.
ஏண்டா நான் என்னடா சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்?
நான் சொன்னேன், நான் சொன்னேன்.
டேய், கரத்தில துரமத்தை பிடிச்சி அரண்மனை சுத்தம் செய்தினா பாரா பார் பார்.
பாட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வார், யார் செய்வார், இதை யார் செய்வார், இதை யார் செய்வார்?
யாருங்க? சாமியை சொல்லிட்டு பாடு சாமி, பயமாக்குது.
டேய், என் பாடல் எப்படி இருக்கு?
இனிமையான குரல்.
என் குரவத்தை கேட்ட உடனே செவிதலில் தேன் வந்து பாய்கிறதா?
ஆமா, இரும்பு காசு காதுல ஊத்துற மாதிரி இருக்குது சாமி. டெய்லி கேட்டுக்கிறேன் இந்த குரலை.
எங்க கேட்டிருப்பான்? ஏன் குரலை கேட்டிருக்கிறான்?
நீ கேட்கலையா?
எனக்கு தெரியாம யாரா பதிவு செய்து விட்டார்களா?
ஆமா, ரெக்கார்டிங் பண்ணிட்டாங்க. இப்ப கேளு. பயணிகள் கவனத்திற்கு, சென்னை டு திருச்சி செல்லும் சேரன் எக்ஸ்பிரஸ் மூன்றாவது பிளாட்பாரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. பயணிகள் அதில் ஏறி பயணம் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எப்ப வாலியா வாங்கிட்டு போயா புளிய மாத்தாடியில போய் வாலி.
வாங்கிட்டு போய் வாடி வா. சாமி ஐயோ
ஏய் ஏய் ஏய்,
வேற
என்ன நீ அப்படியே அங்க வெட்டி மலக்கிற பலின்னு திருப்பி திருப்பி கொண்டு வந்துக்கிறா.
சாமி சாரி ஐயா.
ஏய், அடியா மணியா என்ன செய்வேன்? நான் கோவிந்தா.
கோவிந்தா, இதை போன்ற செயல் யாரும் யார் செய்துவார்?
அண்ணே யாருடா
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்துவார்?
நீ பெருக்கினா போற பின்னாடி போய்
யார் செய்துவார்?
நான் செய்வேன், நான் செய்வேன்.
இதை யார் செய்துவார்? இதை யார் செய்துவார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்? யார் செய்குவார்? இதை யார் செய்குவார்?
ஏய் பெருக்கு செய்யணும்,
கிணறு வெட்ட பூதம் காலமும் கதையானது, கதையானது, தலைவிதியானது.
செய்யடி.
கிணறு வெட்ட பூதம் கடம் கதையானதே, கதையானதே, தலைவிதியானதே.
கிணறு வெட்ட பூதம் காலமும் கதையானது, கதையானது, தலைவிதியானது. என்ன வதைப்பது மூளையாகுமா?
செய்யணும். அடடா அடடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமான் நின்னுங்கிறாரு, அவர் பாதம் வலிக்க சொல்லிட்டு சிம்மாசனத்தை எடுத்து போடுறான். கணக்கு எவ்வளவு ஒரு ஆழம் இருந்தா போட்ட சிம்மாசனத்தை எடுத்து சரி போட மத்தியா கணக்கு. டேய், என் மேல உனக்கு அவ்வளவு பாசமாடா? அம்புட்டு பாசமா? எத்தனை நாள் எங்கடா இருந்த? எங்கடா இருந்த எச்சலம்? எங்கடா இருந்த?
ஏய், ஆர்மியில் தான் இந்த போற
அடே பள்ளி, என் அரண்மனை சுத்தமாக இருக்க வேண்டும்.
பள்ளியா? ஏய் செல்லிடா, பள்ளி இல்ல.
சி செல்லியா?
ஆ பிஎஸ் மாதிரி சிரிக்கிறாங்க.
கொண்டு முழிக்கிறாள், மாட்டிக்கொண்டு முழிக்கிறாள். போபடி போடி.
ஐயா, யார் ஐயா தாங்கள்?
பெரிய சூரவாசகாரு.
ஐயா பெரிய சூரவேசக்காரனா ஜனத்திலையா விஷயத்திலையா வாரம்பா சார்.
ஏய், விஷயத்துல அனுபவத்துல
ஐயா பெரிய
சார் சார் சொல்லக்கூடாது. ஐயா சூரவாசகார்.
ஐயா ஐயா பெரிய சூரவேசகர் ஒரு பாட்டு ஒன்று பாடுங்களேன்.
பாட்டா ஆண்டவரோட ஆட்டி வந்து கெட்ட ஆட்டமா வாசிப்பா. என்னது உட்காந்து வாசிக்கிறதெல்லாம்
வசனம் வசனம்
ஐயா பாட்டு வேணா, ஒரு வசனம் ஒண்ணு பேசுங்க.
வசனம். அந்த பிரசண்ட கண்டோர் கதிகால
சாமியா
டேய், என்னடா தேடுறா?
ஊக்கு தேர சாமி துட்டு குத்தலான்னு
ஏய் ஊக்கம் கடபரத்தன் சொல்லிட்டு போடு.
பாட்டு பாடுறானா வசனம் பேசுறான், வசனம் பேசுறானா பாட்டு பாடுறான்.
ஐயா, நீ யார் பார்த்தா தெரியலையே, பார்த்தா
நம்பேடு போஸ்கா
பாஸ்கார்
தெரியவில்லையே.
தட்டப்பா.
அருமையாக தெரிகிறது ஐயா. கொஞ்சம் வாங்க.
நான்
ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்துல கலைத்துறை விருது தந்ததா இருக்கும்.
விருது பல பல விருதுகள் நான் வாங்கியிருக்கிறேன்.
ஆமா, பல பலன் வாங்கிக்கிறீங்க. வாங்க.
பல பலன் தான் வாங்க போறவா.
என்னால அடிக்கிறீங்க?
யார் அமரக்கூடிய சிம்மாசனத்தில் யார் உட்காரத்து? டேய், அழகாக சுத்தம் செய்து. டேய், என்னடா அது?
என்னங்க எது காலி வாட்டர் can,
அது என்னது? அது என்னடா?
இது சாக்கோபார் கவரு, அந்தாண்ட குர்குரே கவரு, அதுக்கு சிஷ்யா பாப்பா நீதி பாட்டு உள்ள போய் பாடு போ.
டேய் டேய்,
ஏய் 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 வா.
ஆடி அறக்கும். நான் என்ன பண்ண கம்முன்னு தானே போயிருந்தேன்.
ஏண்டா இப்படி வா.
ஏய் எப்படியா கரெக்டாக தானே இருக்குது, கரெக்டாக தான் இருக்குது.
முன்னாடி வர்றது பீனி போட்டுக்கிற. ஏய், முன்னாடி வர்றது பீனி போட்டுக்கிற, பீனி வர்றது முன்னாடி போட்டுருக்கிற.
அந்த சிங்கம் போன பின்னால் இருக்குதா? சாரி ஐசோ சார்.
இப்படி வா.
புளியாஜா
புளிக்கும்.
வெளிவா.
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
டேய், என்னடா அது? என்ன அது?
என்னது
என்னடா அது?
1000 வேலி நிலங்க நான் சொல்லிட்டு
இல்லை சாமி, நீ பேச சாமி, நான்
டேய், எனக்கு உரிதானது ஆய்வர் நிலம் எப்படி காய்ச்சலிக்கிறது?
ஓய் ஆமா கரும்பா காட்சியளிக்கிறது ஐயா.
ஒரே கரமா காய்ச்சலிக்கிறது.
ஆமா கூடாது.
இருக்கலாமா? இருக்க விடலாமா? ஏ செலே, இருக்கலாமாடா? இருக்க விடலாமா?
ஆமா
ஏ செலே, இந்த ஆயிரம் நிலத்தையும் ஒரே நாள் நிறுத்தி, ஒரே நாள் உழுதி, ஒரே நாள் விதவிட்டு, ஒரே நாள் நாத்தெடுத்து, ஒரே நாளை நரவட்டி, ஒரே நாளை களைப்பறித்து, ஒரே நாளை விளைய செய்து அனைத்து மறுபடி செய்து கஜ நாங்கள்
ஆமா உழுது, ம் விடு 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 விடு. ஏ கஜானா கொஞ்சம் சேரணும். என்ன சொல்ற? என்ன முழிக்கிற?
செய்ய முடியாது, முடியாதா?
ஏய் முடியாது முடியாதா?
செய்ய சொல்ல கேட்க.
செய்யணும். ஏய் செய்யடி.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
என்ன பண்ற? உட்காரு, கீழே உட்காரு.
கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்
குருவாய தன்னில் அவள் தவழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதிராவை ஆழ்கின்றவள், திருவேங்கடத்தில் அவள் அருள்கின்றவள், அந்த ஸ்ரீரங்கத்தில்
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாஞ்சால புகழ் காக்க தந்தை உரைத்தான், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவருக்கு
உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்
நான் படிப்ப கொஞ்சம் தீரம் என்ன பாடம், நான் படிப்ப
கொஞ்சம்
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஓ வாங்க நோ வெறுநாய்க்கு என்ன கஷ்டத்துக்கு சொன்னு வெறியாடுற மாதிரி கடிக்கிறான் போய் சொல்லு.
டேய் என்ன வேலை இப்படி வாங்க கட்டிங்க.
என்ன சாமி கட்டிங் சேவிங் வருகிறேன். சேவிங்
டேய் என் முடிய வெட்டினேன், அதை நான் பொறுத்துக்கண்டாடி. ஆனா சேவிங் பண்ண பாடுறாடே, என் முகத்தை எங்க வச்சு பண்றது?
ஏய் ஜப்பான் சேவிங்கா அவர் அடிக்கிற எல்லாரும் கூடாது.
எவ்வளோ ஆச்சு?
தொழில் செஞ்சால் காசு கொடுக்கறதுக்கும் 250 ரூபா.
எவ்வளோ ஆச்சு? 200.
50.
100 200.
நம்ம கூத்து வேணாம், ஒரு பொண்ணா வேணாம்.
எப்போ வருஷம் பேம்பஸ் ஆகுதுக்கு சீக்கிரமா போற?
என் தாகின ஆச்சுன்னா மூஞ்சிலாம் கொலகாரன்னு போடும்.
எரிமலை எப்படி?
கம்முன்னு போடும். நீ சாத்தினே இருந்தா ஒய் பண்ணிட்டு போ.
நானும் முடியல, எங்க பாருப்பா?
நான் ஆட்டத்துக்கு வரல இனிமே.
ஏன் என்ன விஷயம்?
நம்மளால வாங்க முடியாதப்பா.
எந்த சாட்டில் அடி வாங்க மாட்டீங்களோ?
ஏன்டா உங்க அம்மா கட்டாடி மாதிரி ஆச்சுக்கிறான்.
ஆ,
எவன் வாங்கி மாட்டேது மனுஷனை கல்லால சேர்த்து வச்சுக்கிட்டான்.
ஏன் நாங்களா கஷ்டப்படல?
ஏன் என்ன கஷ்டப்படுறான்? உக்காந்து கிக்க பக்க கிக்க பக்க கிக்க பக்க கிக்க பக்கன்றான். என்ன ஒருத்தர் டொக்கு போக்கு டொக்கு போக்கு டொக்குன்னு வச்சுக்கிறாரு. என்ன ஒருத்தர் ஜிங்டாங்கன்னு போட்டுக்கிறான். வந்து வாங்கி பாரு, கஷ்டம் தெரியும். இப்பா நான் என்ன சொல்றேன், மஞ்சள் இருக்கிறாரு நான் சொட்டா நீ ஆடிங்க நீயா? ஏய் யாரு உள்ள வரா பாய். நான் என்ன உனக்கு எனக்கு சண்டை வேணாம்.
ஆ, அப்போ வரத்தால கம்பளி வரல.
நானே கம்பெனிக்கு வரல. நீ யாருன்னா வச்சுக்கோ.
5 லட்சம் வாங்கி 5 லட்சம் கட்டிட்டு போயிடுமா?
எவ்வளோ பணம் யார் வச்சுன்னு கொடுத்தனியா?
5 லட்ச ரூபா. என்னது
என்ன நான் பேசிக்கிறேன்,
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா?
பேசுற?
நானே பேசி.
பெரிய லாடு லவ்வு பேசுவார்.
ஏன்னா உன்னை ஆரணி ரோஜா நாடகம் பண்றது கூட்டம் சேர்த்தது நான் தான் உன்னை.
தலையை தானே தானே வாங்கி வரேன்.
டேய் இதெல்லாம் வாங்கத்த சொல்றியா, பணம் வாங்கத்த சொல்றியா?
நான் ஏன் நானா வாங்கினேன் பணம்?
டேய் என்ன கேட்ட பெரிய
யாரை வச்சுன்னு பணம் கொடுத்தீங்க? பணம் யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்த? நான் கேட்டேன்.
ம், சத்தியமாக உண்மை தாங்க.
பணத்தை நான் உம்பளை வச்சு தான் கொடுத்தேன்.
அந்த கங்கை அம்மா புண்ணியத்தில் சொல்கிறேன், எங்கள் அம்மாவை வச்சுருந்தானே பணம் கொடுத்தேன்.
ஆமா ஆமா, நான் உங்க அம்மால வச்சு தான் கொடுத்தேன்.
ஏய் நீ எங்கள் அம்மாவை வச்சுக்க. ஓ கடவுளே, சி தலையை தர போய். எங்கள் அம்மாவை பக்கத்தில் வச்சுருந்தானே பணம் கொடுத்தேன்.
ஆமா, உங்க அம்மால வச்சு தான் கொடுத்தேன்.
பணம் வேணுமா?
ஆ,
போய் எங்கள் அம்மா சிவகாமி மயிறு புடுங்கு. என் மயிறு புடங்காது போ.
நாங்க பணம் கொடுத்தலாம் அதை வந்து வேற போடணுமா?
போய் புடுங்குடா. என்ன கிடைக்குது?
கண்ணா ராஜா இப்படி வாமா.
என்ன என்னத்துக்கு
டேய் ஆரணி ரோஜா நாடக மன்றத்துக்கு வந்த பிறகுதான் மோரை கிணறு பூவரசனால் பேருக்கு தெரியுது, நாள் ஊருக்கு தெரியுது.
தீஞ்சிச்சுடா போ.
அருமையான சாப்பாடு நைட்டு எல்லாம் பேக்கில் இறக்கி வச்சுட்டு ஆலகானமன் போயிட்டு அண்ணன் வந்து என்ன பண்ண பூவாரசன் எங்கே பூவாரசனா இவன் வந்து மலாந்தாச்சு பார்த்துக்கிறான். இவனை ஏய்ப்பு வண்டியில கூட்டாந்து பார்த்தா இவன் என்ன பண்ணான்?
இவன் என்ன பண்ணான் தெரியுமா? 25 வடை எடுத்துன்னு வந்தான், ஒரு கவர் நிறைய.
அவன் அப்படியே
அவங்க வலியா இருக்கும் வயிறு என்னன்னு தரா பாய்.
அப்படியே வீட்டுக்கு போய் எண்ணெயில போட்டு மீன் அதை சாப்பிடுவான்.
அது கூட விட்டுச்சா சாமான்?
டேய் ஏண்டா நல்லா அருமையான சாப்பாடா சாப்பிட்ற, கடைசி வரைக்கும் குழந்தை ரசம் வாங்கிக்கல போ, அந்த கோழிக்கறியாவே போட்டு சாப்பிடு.
என்ன ஏய் என் வயிறு நான் துண்ணுவேன். நீ தூண்டுறது ஒன்று வேணான்னு சொன்னேன்னா.
அப்படி சாப்பிட்ற ஏண்டா இந்த தொழில் விட்டு போனா எப்படா போய் எப்படா அந்த உலகத்தில் வாழ்வேன்?
ஏய் வேலையை பாடுறா வேணா. ஐயாவுக்கு ஏகப்பட்ட தொழில் எடுக்குது.
என்னடா சொல்ற?
கவர்மெண்ட் போஸ்டிங்கும் எனக்காக காத்துங்க எடுக்குது.
அப்படியா?
நான் தான் வேணான்னு சொல்லிட்டு கூத்தாடி கிடக்குறேன்.
அவனுக்கு கவர்மெண்ட் வேலை வரல, கவர்மெண்ட் வேலை வந்துக்குது.
அடடா, ஏண்டா ஏண்டா கவர்மெண்ட் வேலை வந்துச்சு, அவர் ஒரு 2000 ரூபாய் கொடுக்கணும், குத்துற வேண்டியது தானே அதை.
என்ன யாரு அது பெருமாள் உண்டியில போட்ட மாதிரி நினச்சி சொல்லு.
ஆனா நீ வேற ஒரு
கோயிசாமிக்கு 7000 கொடுக்கணுமாமே.
நாம தான் அவனுக்கும்.
டேய், நீ நான மாமச்சான். சரி, எப்படிதான் போய்ப்ப?
என்னதா?
எப்படிதான் போய்ப்ப?
இந்த ஊர் தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போய் சொன்னு போவோம் போ.
ஏன்னா ஒரு கிராமத்துல ஒரு கோவில் இருக்குதோ இல்லையோ, ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, அந்த கிராமத்துல சாராய கடை இருக்கணும்.
ம் ஆமாம், 145 ரூபா விற்கிறான் பாட்டில் மேலே.
அப்பதான் சரி செழிப்பா இருக்கும் அந்த கிராமமே.
இதில் வேறு 100 ரூபா பெட்ரோல் போட்டு 3 கிலோமீட்டர் போலூர் போய் வாங்கின்னு வரதாகுது. ஏம்மா நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா நம்ம குடிச்சு நம்ம பாட்டு பத்து கணக்கெல்லாம் இல்லை.
அப்படியா?
ஆ
டேய், நீ நான மாமன் மச்சான், நீ மட்டும் சாராய கடை வச்சு போயிடுச்சுன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
ஏன் உனக்கு நீ இந்த தொழிலை விட்டுடு, முடியலன்னா செத்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னு, இந்த தொழிலை விட்டுட்டு நீ என் கூட வந்துரு, உனக்கு பக்கத்துலேயே சால்னா கடை போட்டு கொடுத்துட்றேன் உனக்கு.
ஆ? டேய் டேய், எனக்கு பக்கத்துல சால்னா கடை, உனக்கு சாராய கடை, எனக்கு சால்னா கடை.
ம் ஆமாம், எஸ்.
உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
என்ன வேலை?
சாமி சாமி
டேய், உலகால நாயகி செல்லி பார்த்தாயா?
ஆமாம்,
அனைத்து மறுபடி செய்து கஜனாக்கு வந்து விட்டது. ஆடாடாடாடா, செல்லி வாதத்தை வார்த்தாயா சேராகவும் சேர்த்து புண்ணாக காத்திருக்கிறது.
காற்றலைக்கிறது
ஏனென்றால் சேற்றில் இறங்கி நடுநட்டை களை பறித்ததால் இவள் பூ போன்ற பதல் அனைத்தும் சேரும் சகதியுமாக சேர்த்து புண்ணா காய்ச்சலிக்கிறது.
பழுத்ததால் அதான ஏய்
ஒரு நேரத்தில் எனக்கு வச்சார் அவர் பேரு சந்திரசேகர் ஜமீன்.
பேரு ஜாமீன்
எப்போது வந்திருக்குள்ளே கரத்தோட்டு எடுத்து அகோர் உருவத்தை பெற்றாயோ சந்திரசேகர் ஜமீனார்தனி.
பற்றாயோ நீ
இன்று முதல் சந்திரசேகர நாயனார், சந்திரசேகர் நாயனார் எனக்கு வச்சார் பேரு.
நைனான்.
இவளுக்கு நான் வைக்கிற பேரு. டேய், இவர் பாதத்தை பார்த்தாலே சேராக சேர்த்து புண்ணாக காத்திருக்கிறது. ஆகிறார் இவர் சாதா செல்லு கிடையாது. இன்று முதல் சேத்திக்கால் செல்லி, சேத்திக்கால் செல்லி, சேத்திக்கால் செல்லி. இந்த செல்லியம்மனுக்கு மற்றொரு பெயர் சேத்திக்கால் செல்லி என்ற பெயராகப்பட்டது. வருங்காலத்தில் பாமர மக்கள் அனைவரும் அறிய வேண்டும் இந்த சந்திரசேகர் நாயனார் சூடப்பட்டது என்று. இந்த சேத்திக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடக்கக்கூடிய இடம் மேல் மருத்துவ மதுராந்தகம் என்று சொல்லக்கூடிய மாநகரத்தில் ஆண்டுதோறும் இடைவிடாத திருவிழா சேத்திக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா வெகு சிறப்பாக நடக்கும்.
ஐயா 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 ஐயா
செண்பகமே
பொதிகை சந்தனமே.
தேடி வந்தோம் என் மனமே, தேடி வந்தால் சம்மதமா. சிரிக்காதீங்க. மாட்டை எல்லாம் அப்படி நேரடியாக பார்த்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாற்றுறோம். நாங்கள் காலையில எழுந்த உடனே முதல் பால் கன்னிக்குட்டிக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கியா மில்க் நம்ம ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பேஞ்சு அடிச்சா ருசியாக இருக்கும். ஏய், நேற்றுக்கு வராது, முட்டிங்க ஏந்திரு.
ஆமா, இவன் தான் முதல் பால் கண்ணுக்குட்டி கொடுப்பான், நம்மளாம் நாய்க்குட்டி பூனைக்குட்டி கொடுப்போம். டேய்,
என்ன சாமி?
ஐயா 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 ஐயா.
என்ன யாரோ
அட வாயிலே போச்ச வாட பையா டேய், ஒன்னும் முடியலடா டேய்.
நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன், செத்துடுறான்ட்டேன் நான்.
சேரா அப்புறம்.
ஆனால் கோவிந்தசாமி ஆட விடுவோம், என்ன பண்ணுறது?
ஐயா டேய் பையா, அடி வயிற்றுல கத்துனா அப்படின்னு தொண்டை குரல் வர மாட்டேந்திரா.
அவன் ஆடி கிடப்பான். என்ன
என்னன்னு பாடுறா டேய், தண்டையில என்ன இருக்குன்னு பாடுறா.
என்னாச்சு சாமி? தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது. எஸ், ஆமா.
தொண்டையில் கிச்சு இருக்கிறதா? டே டே, எதனா சொல்லுடா, மருந்து இருந்தா சொல்லுடா.
சச்சு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க. என்னது
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகுங்க தான் இது விளம்பரம்.
விக்ஸ் மாத்திரையா?
விக்ஸ் மாத்திரை இருக்குதா?
இல்லடா, ஞாபகம் இல்லாத வந்துச்சு.
ஐயா டேய் பையா போச்சான்
என்னடா என்னடா ஏய், என்னன்னு காட்டா என்ன
டேய், பச்சிக்குதுடா.
பீ துணையா? பிரியாணி பிரியாணி பிரியாணி.
ஏன்டா டே, என் மனைவர் இருந்தா நேரம் வேலை வேலைக்கு அரைத்து சமைச்சு சமைச்சு போட்டிருக்கலாம். என் மனைவி இல்லையாடா, என் மனைவி இல்லையே. கேட்டாரே இந்த தெவிடியா கேட்டாரே, தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சகர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்புறப்பட்ட பெண்ணை நான் அப்படி கொடுத்தால் உன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து உன் மனசு நான் செய்து முடிப்ப சொல்லணும். இந்த தேவடியா வார்த்தையை கேட்டு ஏன் அன்பு மனைவி ஆசை மனைவி மருதக நறுமணி கொடுத்தார். ஏய் செல்லே, என் மனைவி தான் செய்திருப்பாள? எங்கடி சாப்பாடு?
சாப்பாடு செய்ய முடியாது, செய்ய முடியாது, முடியாதுடா.
சாப்பாடு செய்ய முடியாதா? முடியாத வார்த்தை கேட்பதற்கா உனக்கு நரபலி கொடுத்தேன். அடி பாவி, இந்த கல்லுக்கு மஞ்சளும் குங்குமம் நிர்வாகம் செய்தனே. அப்படி என்றால் இது தெய்வமா? இது தெய்வமா? கிடையாது, இது வெறும் கல்லு.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா. பெரியவர்களே பாருங்க, மிக கடுமையான காட்சி. 3 செக்கில் 3 தேங்காய் உடைச்சிருக்காருன்னா இந்த மந்திரத்திலே சித்து வேலை சொல்லுவாங்க. கேரளா மாநிலத்தை ஆலங்குழா என்ற ஒரு இடத்துல கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த அந்த தம்பி கற்று உணர்ந்தார். இது மட்டும் இல்லாமல் கந்தன் கார்கோட நாடகத்தில் நேற்று அந்த நாடகம் தான் ஆடணும். கந்தன் கார்கோட தான் அந்த நாடகத்தில் மோடி வைப்பது மோடி எடுப்பது அந்த மந்திர அந்த சித்து வேலையெல்லாம் அந்த தம்பி தான் செய்வாங்க. திரும்ப ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரிபிள் முடிச்சுக்காரு, பிஏ பண்ணிட்டு இருக்காரு. ஒரு படித்த ஒரு பட்டதாரி இந்த நாடகத்தில் இப்படிப்பட்ட ஒரு கடுமையான காட்சி செய்து நல்லா உழைக்கிறார்கள். அவர் கொஞ்சம் எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாமா? நன்றி நன்றி. ஏழு காசு கொடுத்தாங்க. இதே நமது கிராம சேர்ந்த முருகன் ஐயா அந்த குடும்பம்.